ஸ்ரீ சாய்ராம். சண்டே அன்னைக்கு நீங்கள் இதை பண்ணிட்டே வாங்க. உங்கள் வீட்டில் வந்து யாருக்குமே எந்த வியாதியுமே வராது. வீட்டில் வந்து எப்பவுமே பணம் நிறையா வந்துட்டே இருக்கும். அதாவது வந்து ரெண்டு கற்பூரம் எடுத்துக்கோங்க, ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் மஞ்சப்பொடி போடுங்க, அந்த வந்து எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு அந்த தூ புகை வந்து வீட்டில் பரவட்டும். அதோடு இல்லாமல் அந்த சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எல்லாருக்கும் நெத்தியில் இட்டு விடுங்க. இது சண்டே சண்டே பண்ணிட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் வீட்டில் வந்து லட்சுமி தேவி வந்து தங்குவா. நீங்கள் வந்து அதை அதை பரிபூர்ணமாக வேண்டிட்டு அதை செய்யுங்க. அந்த இன்டென்ஷனை சொல்லிட்டு செய்யுங்க. இன்னும் மேலே இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா Malashan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு ஆன்மீக பொருள் ஏதாவது பர்சனலாக தேவையாக இருந்ததுன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, இன்னும் வந்து வெயிட் லாஸுக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே HERBAL PRODUCTS நானே தயார் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுமானாக்கா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ சாய்ராம். சண்டே அன்னைக்கு நீங்கள் இதை பண்ணிட்டே வாங்க. உங்கள் வீட்டில் வந்து யாருக்குமே எந்த வியாதியுமே வராது. வீட்டில் வந்து எப்பவுமே பணம் நிறையா வந்துட்டே இருக்கும். அதாவது வந்து ரெண்டு கற்பூரம் எடுத்துக்கோங்க, ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் மஞ்சப்பொடி போடுங்க, அந்த வந்து எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு அந்த தூ புகை வந்து வீட்டில் பரவட்டும். அதோடு இல்லாமல் அந்த சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எல்லாருக்கும் நெத்தியில் இட்டு விடுங்க. இது சண்டே சண்டே பண்ணிட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் வீட்டில் வந்து லட்சுமி தேவி வந்து தங்குவா. நீங்கள் வந்து அதை அதை பரிபூர்ணமாக வேண்டிட்டு அதை செய்யுங்க. அந்த இன்டென்ஷனை சொல்லிட்டு செய்யுங்க. இன்னும் மேலே இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா Malashan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு ஆன்மீக பொருள் ஏதாவது பர்சனலாக தேவையாக இருந்ததுன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, இன்னும் வந்து வெயிட் லாஸுக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே HERBAL PRODUCTS நானே தயார் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுமானாக்கா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ சாய்ராம். சண்டே அன்னைக்கு நீங்கள் இதை பண்ணிட்டே வாங்க. உங்கள் வீட்டில் வந்து யாருக்குமே எந்த வியாதியுமே வராது. வீட்டில் வந்து எப்பவுமே பணம் நிறையா வந்துட்டே இருக்கும். அதாவது வந்து ரெண்டு கற்பூரம் எடுத்துக்கோங்க, ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் மஞ்சப்பொடி போடுங்க, அந்த வந்து எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு அந்த தூ புகை வந்து வீட்டில் பரவட்டும். அதோடு இல்லாமல் அந்த சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எல்லாருக்கும் நெத்தியில் இட்டு விடுங்க. இது சண்டே சண்டே பண்ணிட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் ஓம் ஸ்ரீ சாய்ராம். எப்போவுமே பணம் நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னாக்க ஏதாவது ஒரு ரூபா நோட்டை எடுத்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுறது நூறுரூபா நோட்டாக இருக்கலாம், பத்து ரூபா நோட்டாக இருக்கலாம். அதில் அஞ்சு கிராம்பு வைங்க. உங்கள் பக்கமாக இப்படி மடிச்சுக்கோங்க. உங்கள் சைடாக இப்படி மடிச்சுட்டு அதை நல்லா சுருட்டி உங்களுடைய பர்சுலேயோ லாக்கர்லேயோ வச்சுக்கோங்க. பணம் வந்து வற்றவே வற்றாது. நல்ல பண வரவு வந்துட்டே இருக்கும். நல்ல ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும். இன்னும் மேலே டிப்ஸ். ஸ்ரீ சாய்ராம். வாழ்க்கையே வெறுத்து போச்சு, எங்கே போனாலும் எனக்கு தடங்களாக இருக்குது, பணம் இப்போ கஷ்டம், ஏகப்பட்ட கஷ்டம், கடனாக எடுத்து வீட்டு வாசலில் கடங்காரன் வந்து கத்துறான், வேலையும் போயிடுத்து, வியாபாரம் நல்லா நடக்க மாட்டேங்கிறது, எல்லாம் பல இடத்துல போய் பல விதங்களில் போய் எல்லார்கிட்டையும் கேட்டாச்சு. நாடி ஜோசியம் பார்த்தாச்சு, ஜோசியரை பார்த்தாச்சு, கோவில் கோவிலாக போயாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, எல்லாம் எல்லாமே பண்ணியாச்சு.